இதெல்லாம் வந்துகிட்டு இவர்கள் தேசபக்தர் மாதிரி காட்டிக்கிறோம். கடைசி என்ன நிலைமைன்னு பாருங்க, இவங்களுடைய தேசப்பற்றினுடைய நிலைமையை பாருங்க. பாகிஸ்தானோட தோத்தாங்களா இந்தியா? இவங்க பாகிஸ்தானோட இந்தியா விளையாண்டா, கிரிக்கெட் விளையாண்டா என்னமோ போர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? அதுதான் வந்துகிட்டு கேள்வி எல்லாம் வருது. சரி, இந்தியா எத்தனை ரன் வித்தியாசம் தோத்தாங்க? 180 ரன் வித்தியாசம் தோத்தாங்க. சரி, ஓகே. கடைசியா நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல எத்தனை இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டார்கள்? அது எனக்கு தெரியவில்லை. இதுதான் நடப்பு. நான் 180 ரன் வித்தியாசத்துல தோத்தது உனக்கு தெரியுது, 180 பேரை போட்டு தள்ளிருக்கான், உனக்கு தெரிஞ்சிச்சா? இவங்களுடைய தேசப்பற்று எதுன்னு விளங்குச்சா? பாகிஸ்தான் இந்தியா தோத்துருக்கான், கிரிக்கெட் விளையாண்டு தோத்துருக்கான். இதுக்கு எதுக்குடா முஸ்லீம் வீட்டுல போய் தீ வச்ச? ஜார்க்கண்ட்ல முஸ்லீம்களுடைய வீட்டுல போய் தீ வைக்கிறாங்க. என்ன தேசப்பற்றை வெளிப்படுத்துறானா? நீ தீ வைக்கிறா கோழி வீட்டுல போய் தீ வை, டோனி வீட்டுல போய் தீ வை, முடியுமா? பின்னி எடுத்துருவாங்க, தெரியுதுல? அப்ப தோத்தவனை விட்டுட்டாங்க. அதை உட்கார்ந்து நம்ம சும்மா அல்லான்னு உட்கார்ந்து நம்ம வீட்டுல வச்சு தீ வச்சு விட்டு தேசபக்தி பாரத் மாதா கி ஜே அப்படின்ற தீ வச்சுக்கிட்டு பாரத் மாதா கி ஜேவா? அவன் தோனி அவன் வந்துகிட்டு இவங்க உட்கார்ந்துகிட்டு தீ வச்சுக்கிட்டு இருக்கிறான். இங்க உட்கார்ந்துகிட்டு இந்த கிறுக்கன் காவி வெறி பிடிச்சவன் தான் என்ன செய்யறான், வீட்டுல உள்ள TV யை போட்டு நொறுக்குறான். பார்த்தோமா இல்லையா? பாகிஸ்தானை தோத்துருச்சுன்னு சொல்லி TV யை போட்டு நொறுக்குற. TV யில தெரிஞ்சிச்சான் படம். அதனால உன் கண்ணில் தானே பார்த்தா, கண்ணை நோண்ட வேண்டியதுதானே? உன் வீட்டுக்குள்ள தானே உட்கார்ந்து பார்த்த, வீட்டை தீ வச்சு கொளுத்த வேண்டிய கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உன் வீட்டை தீ வச்சு கொளுத்த வேண்டியதுதானே? உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட பார்த்துருப்ப, பெட்ரோல் வச்சு கொளுத்தி விடு, நீயும் கொளுத்திக்கிட்டு சாக வேண்டியதுதானே? இதுக்கு எதுக்கு முஸ்லீம் வீட்டுல ஏன்டா தீ வைக்கிறீங்க? சிந்திக்கணுமா இல்லையாங்க? என்னன்னு கேட்டா தேசப்பற்று, தேசபக்தி. இதுதான் இவங்களுடைய தேசபக்தி வழங்கிச்சா இல்லையா? சரியான ஆளா இருந்தா பாகிஸ்தானுக்கு வந்து பஸ் விட்ட வாஜ்பாயை கொடுத்து போ, சரியான ஆளா இருந்தா கொளுத்து பார்ப்போம். அப்ப வந்துகிட்டு மோடி போய் அங்க போய் தின்னுட்டு வந்தாரு. மோடி வந்து அங்க நவாஸ் ஷரீஃபினுடைய பிறந்த நாளுக்கு போனாரு. மோடியை கொடுத்து எதுக்கு எங்க வீட்டை ஏண்டா கொடுத்துறீங்க? இதுதான் இவர்களுடைய தேசபக்தி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இவர்களுக்கு என்ன மேட்டர் அப்படின்னா, நாட்டுப்பற்று, தேசப்பற்று, இந்துக்கள் பற்று ஒன்னும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. முஸ்லிம்களை கொல்லணும், ஏதாவது ஒரு காரணம் வேணும். பாகிஸ்தான் தோத்துட்டாங்க கொல்லு, ஆஸ்திரேலியா தோத்துருக்காங்கன்னு அடுத்து தீ வைப்பாங்க, ஆஸ்திரேலியா எங்களுக்கு அப்படின்னு வந்தாலும் வருவாங்க. இவங்களை நம்ப முடியாது. அப்ப இவர்களுடைய உண்மை நிலையை நம்ம மக்கள் மத்தியில தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.